வணக்கம், வணக்கம், வணக்கம். நான் வாழும் பூமிக்கே வணக்கம். இருக்கோ இல்லையோ தெரியாது, ஒருவேளை இருந்தா சாமிக்கும் வணக்கம். குத்த வச்சு கூத்து பாக்கும் உங்களுக்கு வணக்கம். உச்சியிலே வந்து பாக்கும் நிலாவுக்கும் வணக்கம். பரம்பரை சொல்லி தந்த பாட்டுக்கு நான் வணக்கம். நான் பறை கொட்ட தோளு தந்த மாட்டுக்கு நான் வணக்கம். வணக்கம், வணக்கம், வணக்கம். புத்தம் புது பாட்டு வந்தா தாண்டவ கோனே, என் ரத்தமெல்லாம் தீ பிடிக்கும் தாண்டவ கோனே. தப்பெடுத்து அடிக்கையிலே தாண்டவ கோனே, என் நெத்தியிலே இடி இடிக்கும் தாண்டவ கோனே. பாட்டு என்னும் சன்னல் வழி தாண்டவ கோனே, என் பழைய காலம் தெரியுதடா தாண்டவ கோனே. பாட்டு என்னும் சன்னல் வழி தாண்டவ கோனே, என் பழைய காலம் தெரியுதடா தாண்டவ கோனே. ஹே, புத்தம் புது பாட்டு வந்தா தாண்டவ கோனே, என் ரத்தமெல்லாம் தீ பிடிக்கும் தாண்டவ கோனே. தப்பெடுத்து அடிக்கையிலே தாண்டவ கோனே, என் நெத்தியிலே இடி இடிக்கும் தாண்டவ கோனே. ஏ மாட்டு வால புடிச்சு மாட கோலம் கடந்து தாமரை பூ பறிச்சு தந்தேன் ஐயா என் மச்சினிக்கு. ஆமஞ்சே வரட்டுக்குள்ள மயில கால அடக்கி தங்க செயின் எடுத்து தந்தேன் ஐயா என் தங்கத்துக்கு. என் ஆனந்திக்கு பிடிக்குமென ஆலமர பொந்துக்குள்ளே ஆவியில புடிச்ச கிளி பாதியில பறந்துருச்சே. என் பச்சை கிளி அது பறந்த பின்னே நான் ஒத்த கிளி நாள செத்த கிளி. தந்தன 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 தந்தன. ஆ ராஜா டாக்கீஸுக்குள்ள ரகசியமா நான் குதிக்க பாஞ்சி பூடிச்சானே பாளையத்தான் அந்த ரங்கசாமி. நேத்து நனவாக நாள கனவாக இன்று என் காலடியில் நழுவுதடா மனமுருகுதடா. வந்த தேதி சொன்னதுண்டு வாழ்ந்த தேதி நெஞ்சில் உண்டு போகும் தேதி எந்த ஊரில் யாரும் சொன்னதுண்டா? போகும் தேதி என் போல் கண்டாருண்டா? அதை கண்டு கொண்ட நாளும் கடவுள் தாண்டா. பறை, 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 விலங்க விரட்ட பிறந்த பறை, கை விலங்க ஒடிக்க ஒலிக்கும் பறை, கடைசி தமிழன் இருக்கும் வரை காதில் ஒலிக்கும் பழைய பறை, வீர பறை, வெற்றி பறை, போர்கள் முடிக்கும் புனித பறை. கயிறு கட்டி கடலின் அலையை நிறுத்த முடியுமா? விரலை வெட்டி பறையின் இசையை கொடுக்க முடியுமா? இது விடுதலை இசை, புது வீர கொல்லிசை, வேட்டையாடி வாழ்ந்த எங்கள் பாட்டனின் இசை. என் பாட்டன் முப்பாட்டங்களோட போய் சேர போறேன். இப்ப நான் மறுபடியும் அம்மா கர்ப்பப்பையிலே படுத்துக்கிட்டேன். எல்லோரும் அம்மாவோட வயித்துக்குள்ள இருக்கிறப்போ தெரியுமாமே ஒரு இருட்டு, அது இப்ப எனக்கு தெரியுது. கதகதப்பா இருக்குது. நான் மறுபடியும் பிறந்து வருவேன்டா. பத்திரமா பாத்துக்கோங்க என் பறைய. என் அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் தாண்டவ கோனே, என் தப்பு சத்தம் கேட்டிடுமா தாண்டவ கோனே. Please subscribe and like to this channel. Thank you.